அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சிவப்பு வெண்டைக்காய் பார்த்துருக்கீங்களா? பாருங்கள், செடியும் சிவப்பாக இருக்குது, காயும் சிவப்பாக இருக்குது. அதே போல் பச்சை வெண்டைக்காயில் செடியும் பச்சையாக இருக்குது, காயும் பச்சையாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பச்சை வெண்டைக்காய்க்கும் சிவப்பு வெண்டைக்காய்க்கும் உள்ள வித்தியாசத்தை பார்க்கலாம். அதுக்கு முதல் இது போல் வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக்கில் இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவப்பு வெண்டைக்காய் அந்தோசியனின் காரணமாக சிவப்பாகவும், பச்சை நிற வெண்டைக்காய் குளோரோபில் காரணமாக பச்சை நிறமாகவும் இருக்கிறது. ஆனால் சமைத்த பிறகு சிவப்பும் பச்சை நிறமாக மாறும். பச்சை நிறம் அதே நிறமாக இருக்கும். சிவப்புல ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்கும், பச்சையில் கொஞ்சம் குறைவாக இருக்கும். சுவை சிவப்புல சற்று இனிப்புத்தன்மையோடு இருக்கும், பச்சையில் வழக்கம் போல் வெண்டைக்காய் சுவையாக இருக்கும். சிவப்புட விதை சற்று மென்மையாக இருக்கும், பச்சையிட சற்று கடினமாக இருக்கும். சிவப்புல விட்டமின் சி அதிகம் இருக்கும், பச்சையில் விட்டமின் கே அதிகம் இருக்கும். சிவப்புல ஒட்டுத்தன்மை சற்று குறைவாக இருக்கும், பச்சையில் ஒட்டுத்தன்மை அதிகமாக இருக்கும். சிவப்பு அதிகமாக கிடைக்காது, பச்சைன்னா பொதுவாக எல்லா இடங்களையும் கிடைக்கும். விலை வந்து பச்சையை விட சிவப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நீங்கள் சிவப்பு வெண்டைக்காய் பார்த்துருக்கீங்களா? சாப்பிட்டு இருக்கீங்களா? அதனுடைய சுவை உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது போல் இன்னும் ஒரு வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக்கில் இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க.